வணக்கம். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் விளையாட்டு மைதானம் அருகில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் அனைத்து மாவட்ட பருவகால பணியாளர்கள் சார்பாக மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னதாக இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில ஒருங்கிணைப்பாளர் அ. பஹாத் முகமது அவர்கள் தலைமை வகித்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், 2014 முதல் 2016 வரை பணிபுரிந்த 200 மாற்றுத்திறனாளிகள் உட்பட 1500 பேர் 11 வருட காலம் பணி நிரந்தரத்திற்காக காத்து கொண்டிருக்கிறோம். எங்களை பணி நிரந்தரம் செய்திட வேண்டும். 2024ஆம் வருடம் கொடுக்கப்பட்ட நிலுவையில்லா சான்றின் அடிப்படையில் பணி நிரந்தரப்படுத்திட வேண்டும். மாநிலம் முழுவதும் பணி நியமனத்தை வழங்க வேண்டும். அதேபோல் பணி நிரந்தரத்தை தாமதப்படுத்தாமல் உடனடியாக காலி பணியிடங்கள் நிரப்பிட வேண்டும். இது தொடர்பாக முதல்வருக்கு மனு அளித்தும் மற்றும் துணை முதல்வர், துறையின் அமைச்சரை சந்தித்து அளித்ததற்கு துறையின் அதிகாரிகள் சந்திக்க கூறினார்கள். அதிகாரிகளும் பணி வழங்க ஆயத்தமான நிலையில் கடந்த 6 மாதங்களாக எந்தவித முன்னேற்றமும் இல்லை. இந்நிலையில் நவம்பர் மாதம் பணி நிரந்தரம் செய்வதாக கூறியிருக்கின்றனர். அதனால் காத்திருக்கிறோம். பணி ஆணை வழங்காத நிலையில் எங்களுடைய அடுத்த கட்ட போராட்டத்தை அறிவிப்போம் என்று கூறினார்.
14 முதல் சுமார் 12 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தில் பருவகால பணியாளர்களாக பட்டியல் எழுத்தர், உதவுபவர், காவலர்கள் தற்காலிகமாக பணிபுரிந்து வருகின்றனர். இந்த 2014 முதல் 16 வரை உள்ள பருவகால பணியாளர்களில் சுமார் 200க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளும் உள்ளடங்குவர். இதுல கடந்த 2022ஆம் ஆண்டு தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்துல பணி நிரந்தரத்திற்கான தகுதி பட்டியல் சேகரிக்கப்பட்டது. அதுல நிலுவையில்லா சான்று இந்த போல 2014 முதல் 16 வரை பணி நிரந்தரம் செய்ய போகிறோம், அதற்கான அனைத்து தகுதி பட்டியலும் உங்களுடைய பணிச்சான்றுகளையும் தரும்படி கேட்டுக்கொள்கிறோம் என்று தலைமை அலுவலகத்திலிருந்து தகவல் சேகரிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 2023, 2024 இதனையுமே தகுதி பட்டியலும் சேகரிக்கப்பட்டது. 2024 டிசம்பர் அன்று மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சர் அவர்கள் 2024 டிசம்பர் இறுதியில உங்களை நாங்க பணி நிரந்தரம் செய்ய போறோம் அப்படின்னு உறுதியாக சொன்னாங்க. 1450 பேரை பணி நிரந்தரம் செய்ய போறோம், அதுல மாற்றுத்திறனாளிகளும் பயனடைவாங்கன்னு உறுதிபட சொல்லப்பட்டது. அவங்க சொன்ன மாதிரியே பணி நிரந்தரத்திற்கான அனைத்து தகவலும் திரட்டப்பட்டு பணி நியமன ஆணை வழங்குவதற்கான எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டது. பணி நியமன ஆணை வழங்குவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் எந்தெந்த மண்டலத்தில் பருவகால பணியாளர்களை பணி அமர்த்துவது என்பது வரைக்கும் தகவல் சேகரிக்கப்பட்டு கடந்த 6 மாத காலமாக அந்த பணி நிரந்தரத்தை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. எப்படி நிறுத்தி வைக்கப்பட்டுச்சு? பணி நியமன ஆணை முதலமைச்சரிடம் கொடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டு இதுநாள் வரை பணி நிரந்தரத்திற்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இங்கே உள்ள பருவகால பணியாளர்கள்ல சுமார் 30க்கும் மேற்பட்ட பருவகால பணியாளர்கள் மிக மிக மோசமான நிலையில இறந்திருக்கிறாங்க. அதுல சுமார் 12க்கும் மேற்பட்டவங்க மாற்றுத்திறனாளி ஆவாங்க. 6 மாத காலமே எங்களுக்கான ஊதியம் 10,000 தான். இந்த 10,000ங்கிற 6 மாதம் 60,000. சில மாவட்டத்துக்குள்ள 3 மாசம் இந்த 60,000 சம்பளத்தை ஒரு வருடம் வச்சு ஓட்டணும். மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு நாங்க வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன, 45 வயசு 50 வயசை தாண்டிட்டாங்க. 10 வருஷமோ அல்லது 12 வருஷம் 15 வருஷம் தான் எங்களுக்கான சர்வீஸ் இருக்கு. மாற்றுத்திறனாளிகளுக்கு 50க்கும் மேற்பட்ட பல்வேறு அரசாணை நலனுக்காக இந்த முதல்வர் அவர்கள், மாண்பு முதல்வர் அவர்கள் தமிழகத்துக்கு இல்ல இந்தியாவுக்கு எடுத்துக்காட்டாக பல்வேறு விஷயங்கள் செய்துள்ளார்கள். அதே போல தமிழக மக்கள் நலனிற்காக எவ்வளவு திட்டங்களை மாண்புமிகு முதல்வர் அறிவிச்சிருக்கிறார்கள். இந்த எங்களுடைய நிலைப்பாட்டை, எங்களுடைய வழியை அறிந்து கருணை உள்ளத்தோடு எங்களை பணி நிரந்தரத்தை விரைவுபடுத்தணும். 2014 முதல் 16 வரை உள்ள பருவகால பணியாளர்களை உடனடியாக பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்வோம்.
உடன் Thanjavur Pasupathi, Erode V. Thanigaivel, Sivaganga Ganesan, Nagai Ilango, Mayiladuthurai G. Karthikeyan, Thiruvarur S. Senthilkumar, Virudhunagar Ananda Joseph Raja, Tiruvannamalai Manikandan மற்றும் நாகை சி. ராஜா உட்பட 500க்கும் மேற்பட்டோர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.